Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சு இல்லை? அஞ்சு வின்னு பத்து பாயிண்ட், அஞ்சு டீமு பத்து பாயிண்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ராஜஸ்தான் மட்டும் தான் பதினாறு பாயிண்ட் மேலே இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் ஆகட்டும், கேகேஆர் அண்ட் சிஎஸ்கே, லக்னோ எல்லாமே டென் டென் பாயிண்ட்ஸ். ரொம்ப ஜாம் ஆயிருக்கு. பின்னாடி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எக்ஸப்ட் ஆர்சிபி, மற்ற எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னும் ரெண்டு மேட்ச் போட்டோம். ரைட், நேற்று என்ன நடந்து பார்ப்போம், அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எடுத்தோன்னே பெரிய தப்பு பண்ணது பேட் கமின்ஸை சேஸ் பண்ணுறேன்னது. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தே பேட்டிங் தான். ஃபஸ்ட்டு போனோடனே கண்ணை மூடிட்டு ஆறு ஓவர் நூற்றி இருபது எதிர் டீமை பேக் ஃபுட்டில் போடுறது அவங்களோட வழக்கம். அது கண்டினியூஸாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அதை மாற்றிட்டாங்க அவங்க. அதனாலே தோத்ததுக்கு one of the main reason why you are coming out of your comfort zone, number one. Number two, காரணம் என்ன சொன்னாங்க, டாஸ் போடும்போது அது டியூ இருக்கும், அதனால டியூ யூஸ் பண்ணுவோன்னு. டிராவிஸ் ஹெட்டு, மார்க்கரம், கிளாசனுக்குலாம் டியூ தேவையில்லை, அது எங்கே போட்டாலும் அடிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி வாச்சம் பச்சம் மாதிரி தான் அது இந்த சீசனில் சொல்கிற பர்டிகுலர்லி. ஸோ அங்கேயே அவங்க பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோட ப்ரிவியூ எடுத்து பாருங்க, நான் சொன்னேன், you want to win, keep Travis Head, Abhishek Sharma, Markram, Klaasen quiet. அந்த நாலு பேர் குவைட்டாக வச்சுட்டாங்களா? பதிமூணு பதினஞ்சு, மார்க்ரம் மட்டும் தான் முப்பத்தி ரெண்டு, கிளாசன் இருபது. நாலு பேர் குவைட்டாக வச்சாங்க, மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க வட்டான். செவன்ட்டி எயிட் ரன்ஸ் ஹியூஜ் விக்ட்ரிங்க இந்த சைடுக்கு எதிர. ஆமாம், one thirty four all out. C S K two hundred two for twelve for three. And நம்ம முதல்ல சொல்கிற மாதிரி தான், சென்னையில் one seventy one eighty as you go along it is a very good score. ஏன்னா லோ அண்ட் ஸ்லோவாக ஆகிடும் நிறைய மேட்சஸ் அங்கே விளையாடுறதுனாலன்னு. அதுக்கேற்ற மாதிரி செகண்ட் சீக்கிரமே ரஹானே அவுட் ஆகிட்டு செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நூற்றி ஏழு ரன்னு ருத்ராஜும் and Daryl Mitchell. Daryl Mitchell fifty two. Again third wicket partnership Dube கூட. டூபே தான் இன்னும் நாலு சிக்ஸ் எஃபர்ட்லெஸ்லி முப்பத்தொம்பது run, seventy four runs partnership. அது ஹியூமன் கண்டிஷனில் ஃபெட்டிக்கு முடியல, நிறைய தண்ணி குடிச்சிட்டு இருந்தார் பாவம் கெய்க்வாடு. உட்காராரு, எந்திரிக்காரு, சூடு அந்த அளவுக்கு ஹியூமிடிட்டி. அண்ட் எம்எஸ் தோனி க்ரௌடுக்காக வந்து ரெண்டு பால்ல அஞ்சு ரன் வந்தோடனே ஒரு ஃபோரு. அஃப்கோர்ஸ் புவனேஷ் குமார், நுட்ரா நட்ராஜன் அண்ட் உன்னட்ரா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் அங்கே. Chase explosive batting, crumble under pressure, score board pressure எப்போ இருந்தாலும் உங்களை கிரம்பிள் ஆவீங்கன்னு தெரியும். அதுதான் நடந்தது. And one more over S R H வந்து கொஞ்சம் சைக்கலாஜிக்கலி பேக் ஃபுட்டில் தான் வந்தாங்க ஆர்சிபிட்ட தோத்ததுக்கப்புறம். நான் சொன்னேன் நாங்கள் முதலையே அது மாதிரி தான் அவங்க வருவாங்கன்னு, அதே தான் நடந்தது. அண்ட் போலிங் யாருமே நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, நம்ம முதல்ல சொல்லுவோம் ப்ளே வித் துஷார். துஷார் கண்டிப்பாக சம்ஸ்டேஜ் ஸ்ட்ரைக் வருவார். எல்லா அஞ்சு போலரும் சூப்பராக போட முடியாது, யாராவது ஒருத்தருக்கு அடி விழும். அப்படி தான் இது வரைக்கும் துஷாருக்கு அடி விழுந்தது. பட் நேற்று ஃபோர் ஃபார் டுவெண்ட்டி செவன். இந்த பேட்டிங் லைனை பாருங்கள். துஷாரா, பத்திரானா டூ ரெண்டு விக்கெட்டு, முஸ்தபிசூர் ரெண்டு விக்கெட்டு, ஜடேஜா தான் கீ ஆக்சுவலாக. அந்த ஸ்பின்னு வந்து அந்த வெட்டு கண்டிஷனில் four over twenty two and one அங்கே தான் மேட்ச் ரொம்ப டர்ன் ஆச்சு. பட் அதுக்குள்ளே அவர் போலிங் வரதுக்கு நிறைய பேர் மேலே அவுட் ஆகிட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். இதே ஜடேஜாவை தான் என்ன சொன்னார் ருத்ராஜ் போன மேட்ச் ஐபிஎல் சென்னையில் மழை இது dew spinner out of the game. நேற்று டியூ தான் போட்டாங்கல்ல, போடணும் கிவ் it. Sunil Narayan தான் டியூவோட போடுறாரு பால். அதே மாதிரி தான் நேற்று அகைன் மோயின் அலிக்கு பேட்டிங் வரல, போலிங் வரல. அவர் எதுக்கு டீமில் எடுத்து வச்சு ஜெயிச்சதுனால தெரியல, தோத்துறதா இதெல்லாம் கேள்வியாக வந்திருக்கும். அவரோட வேலை என்னதான்ட்டுன்னு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிஎஸ்கேக்கு வந்து சென்னையில் ஃபைவ் ஜீரோ எஸ்ஆர்ஹெச்சில் ஜெயிச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் இது வரைக்கும் சென்னைகிட்ட ஜெயிச்சதே இல்லை சேப்பாக்கில். I think தோனியோட நேற்று நூற்றி ஐம்பதாவது ஐபிஎல் வின்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள், ஐபிஎல் வின்னு. அதே மாதிரி சேப்பாக்கில் ஃபிஃப்டியத் வின்னு சிஎஸ்கேக்கு. Correct me if I'm wrong. And first time S R H இந்த சீசனில் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இது வரைக்கும் ஆல் அவுட்டே ஆனதில்லை. யாராவது ஒருத்தர் நின்றுட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும். இந்த வாட்டி எல்லாருமே ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க. பிரில்லியன். பவர் பிளேயில் ஈக்குவலாக தான் இருந்தது. சிஎஸ்கே ஃபிஃப்டி ஃபார் ஒன்னு அண்ட் அவங்க ஃபிஃப்டி த்ரீ ஃபார் த்ரீ. அந்த மூணு wicket made the difference, crucial. And Shivam Dube is ultimately, எப்போதும் சொல்ல சென்டிமெண்ட் நம்பர் ஃபோர், ஆறு அனுப்புகிறேன் ஏழு அனுப்புகிறேன், நம்ம கரெக்டாக நம்பர் ஃபோரில் இன்றைக்கி அமிச்சாங்க. அண்ட் ஜடேஜா உட்கார வச்சுட்டு, அதாவது பேட்டிங்கில் he showed his class. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த முப்பது ரன்னு முப்பத்தொம்போது வாஸ் வெரி வெரி க்ரூஷியல். அங்கே ரன்னை பால் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே உங்களுக்கு ஏகப்பட்ட ரன் கம்மியாக இருந்திருக்கும். சைக்கலாஜிக்கலி அவங்க டூ ஹண்ட்ரட் மேலே இருந்தனால தான் கொஞ்சம் ப்ரெஷரில் வந்தது. பிளான் பண்ணி அவுட் பண்ணது தான் டிராவிஸ் ஹெட் எல்லாருமே. பின்னாடி தோனி மாதிரி மாஸ்டர் மைண்ட் இருக்குது. Ruturaj captaincy job is little easier. So மொத்தத்தில் எதாவது நடந்து அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்ப்போம். போக போக இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு மேட்சஸில் எல்லாரோட சுச்சுவேஷன் தெரிஞ்சிடும். ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சிடும் பிளே ஆஃப் யாருக்கு போக போகிறான்னு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் your valuable comment பண்ணி பார்த்து பண்ணி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.